காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ, வாழ்க்கையின் எல்லையில் வந்திட்டாயோ, பயங்களும் உன்னை சூழ்ந்திட்டதோ. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக உவமைகளால் ஜனங்களோடு பேசினார். அதை புரியாதவர்களாய் இருந்தும் பலர் தங்களுடைய பெருமையினால் கௌரவத்தினால் அவரிடம் விளக்கம் கேட்கவில்லை. ஆனால் புரிந்து கொள்ள முடியாதிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற மனத்தாழ்மையோடு இருந்தவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுப்பதற்கு ஆயத்தமுள்ளவராய் இருந்தார். சீஷர்களுடைய சார்பாக பேதுரு ஆண்டவரிடம் இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெய்வீக காரியங்களை சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் விதமாக உவமைகளால் அவர் கூறி வந்தார். இதன் மூலம் கடினமான விஷயங்களையும் எளிதாக புரிய வைத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் சாதாரண ஜனங்களும் கற்றுக்கொள்ளவும் மனந்திரும்பவும் தேவனுடைய வழிகளில் நடக்கவும் ஏற்றவைகளாய் இருந்தது. ஆனால் பரிசேயரும் வேதபாரகரும் தங்கள் அகந்தையினால் ஆண்டவரின் உபதேசங்களை வெறுத்தது மாத்திரமல்ல, தேவனுடைய வழிகளை அறியாதவர்களாகவும் இருந்தார்கள். தேவனோடு ஒப்புரவாகுவதற்காகவோ தேவனுடைய சித்தம் தேவனுடைய வழி ஆகியவற்றை புரிந்து கொள்ளவோ மனிதன் முதலாவது பாவத்தின் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவன் இந்த பிரச்சனைக்காக தீர்வை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அருளியுள்ளார். ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே மனுக்குலம் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுதலை பெறுவதற்காக தம்மை தாமே பலியாக கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர்கள் அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் தங்கள் வாழ்வில் பாவ பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். நீங்களும் அவ்வாறே பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையிலிருந்தும் விடுதலை அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் பிரார்த்தனையாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.